என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். மாவீரனின் விசித்திரப் பாவை நாவல் பகுதி பன்னிரண்டு. வாங்க தொடர்ந்து கதை கேட்கலாம். அன்று வழக்கம் போல் கம்பன் ஐயா வந்து ஆருத்ராவை அழைத்துக் கொண்டு வனத்திற்கு செல்ல தயாராகும் போது, வாத்தியார் ஐயா, ஆருத்ரா கிட்ட நிறைய மாற்றங்கள் தெரியுது, துறவியாக போறதா வேற சொல்லிட்டு இருக்கா. அவ மனசை நீங்க மாத்திட்டீங்களோன்னு எனக்கு உங்க மேல ஒரு கோபம் உண்டு. அதையெல்லாம் மனசுக்குள்ளேயே வச்சுட்டு உங்ககிட்ட சிரிச்சு பேச என்னால முடியல. எல்லாரும் கடவுளடி சேரணும்னு சொல்லிதான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இல்லறத்துல இருக்கிறவங்களால கடவுளடி சேர முடியாதுன்னு ஆருத்ரா மனசுல நீங்க தப்பான ஒரு எண்ணத்தை விதைச்சிட்டீங்களோன்னு எனக்கு தோணுது. அதை எங்களால ஏத்துக்க முடியாது. இப்பவும் நான் இத பத்தி உங்ககிட்ட பேசாம இருந்தா சரியாகாது. இனிமே நீங்க ஆருத்ராவை இப்படி தனியா காட்டுக்குள்ள கூட்டிட்டு போறத என்னால அனுமதிக்க முடியாது என்று கூறி தாத்தா தடுக்க, ஐயா நீங்க ஆருத்ராவை வீட்டுக்குள்ள பூட்டி வைக்க முடியாது. அவ ஜாதகப்படிதான் எல்லாம் நடக்கும், இனியும் அப்படிதான் நடக்கும். ஆனாலும் உங்க நிம்மதிக்காக நான் ஒரு விஷயத்த சொல்றேன். துறவியா ஆருத்ரா வாழ விரும்பினாலும் இறுதியில ஒரு மாவீரனுக்கு மனைவியாகி இந்த ஊரையும் உலகத்தையும் காப்பாத்துவா. என் கூட ஆருத்ராவை அனுப்ப நீங்க விரும்பாட்டி நான் ஆருத்ராவை என் கூட கூட்டிட்டு போக மாட்டேன். உங்க பாதுகாப்புல பத்திரமா இருக்கட்டும். ஆனா ஐயா, விதி வலியது என்று கூறிவிட்டு ஆருத்ராவை பார்த்தவர், நீ என் கூட வர வேண்டாம்மா என்று கூறிய பின் அவளை வேதனையோடு ஒரு பார்வை பார்த்துவிட்டு சென்றார். அன்றுதான் இறுதியாக அந்த கிராமம் அவரை கண்டது. மறுநாள் காலை ஆரண்யாவை காணவில்லை என்ற செய்தி காட்டு தீயாக கிராமம் முழுவதும் பரவியது. ஆரண்யா அப்பா அம்மா ஆருத்ரா முன்னால் வந்து நின்று, எங்க பொண்ணுக்கு என்ன ஆச்சு? அவளுக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டா அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க நீதானு அவன் நேற்று தூங்க போறதுக்கு முன்னாடி சொல்லிட்டு தான் தூங்க போனா. அவ எங்க என்று கேட்க, எனக்கு எதுவும் தெரியாது மாமா அப்பாவியாக கூறிய ஆருத்ராவை நம்ப மறுத்த ஆரண்யா அப்பா அம்மா, அவளுக்கு எந்த ஆபத்தும் நேர்ந்திருக்க கூடாது. அப்படி ஏதாவது ஆனா அந்த பழியும் பாவமும் எங்க சாபமும் உன்னதான் வந்து சேரும், உன்னுடைய வம்சத்தையே அது அழிச்சிடும் என்று கூற, என்னங்க இப்படி சாபம் போடுறீங்க ஆருத்ரா அம்மா கேட்டார். தன் அம்மாவை பார்த்த ஆருத்ரா, அம்மா நீங்க பேசாதீங்க, நான் பேசிக்கிறேன். அம்மா வாயை மூடிவிட்டு ஆரண்யா அப்பா அம்மாவை பார்த்தவள், ஆரண்யா ஏதாவது ஆபத்துல சிக்கி இருந்தா அதுக்கு நான் எந்த விதத்திலையும் பொறுப்பாக முடியாது. ஆனா அவ என்னுடைய உயிர் தோழி, அவளுக்கு எதுவும் ஆக நான் அனுமதிக்க மாட்டேன். உங்க மக உங்ககிட்ட பத்திரமா வந்து சேருவா என்று கூறிவிட்டு தன் வீட்டார் எதிர்த்தும் கேளாமல் நில்லாமல் கொடுங்காட்டிற்குள் செல்ல தயாராக அவளை பின்தொடர்ந்து அவளது பெரியப்பா மகனும் பெரிய மாமா மகனும் அவர்களது நண்பர்களும் வீரமான சில ஆண்களும் செல்ல ஒரு குறிப்பிட்ட இடத்தை எட்டியதும் ஆருத்ரா அவர்கள் கண்ணில் மண்ணை தூவிவிட்டு மறைந்துவிட எங்கு சென்றாள் என்று அறியாது கண்ணெட்டும் தூரம் வரை கால் கடுக்கும் வரை நடந்து எந்த பலனும் இல்லை என்று திரும்பி வந்தவர்களுக்கு அதிர்ச்சி. ஆருத்ரா முகம் உடல் புண்ணாகி அருவருக்கத்தக்க ஒரு உருவமாக மாறி வீடு திரும்பி இருக்கிறாள். ஆனால் ஆரண்யா முன்பு இருந்ததை விட பல ஆயிரம் மடங்கு அழகாக மாறி எந்த பாதிப்பும் இல்லாமல் ஆருத்ரா முன் நிற்கிறாள். வாயடைத்து நிற்கும் வீட்டாரை கண்டு இளைஞர்கள் என்ன ஆயிற்று என்று கேட்க, அதை நான் சொல்றேன் என்ற ஆரண்யாவிடம் வழக்கத்திற்கு மாறான கம்பீரம் மட்டுமல்ல நான் என்ற ஆணவம் கூட தலை தூக்கி நிற்பது போல் அனைவருக்கும் தோன்றியது. அனைவரையும் ஒரு பார்வை பார்த்தவள், இவ உங்க குடும்பத்துல வந்து பிறந்ததுக்காக நீங்க எல்லாரும் வெக்கப்படணும், வேதனைப்படணும். இவ அந்த கங்காதிரியுடைய கையாள். பல கோடி மதிப்புள்ள வைரங்களுக்கு ஆசைப்பட்டு அந்த கங்காதிரியோட கூட்டு வச்சுக்கிட்டா. நம்ம ஊர்ல தான் நாகலோகத்துக்கு போற ரகசிய வழி இருக்காம். அது அந்த கங்காதரிக்கு கண்டுபிடிச்சு கொடுக்கறதா சொல்லி இருக்கா. அதை நான் என் காதால கேட்டேன். அது வரைக்கும் கண்மூடி ஒரு பாறையா உட்கார்ந்திருந்த அந்த மா முனிவர் கூட இவ சொன்னதை கேட்டு கோபத்துல கண் திறந்து இவளுக்கு சாபம் கொடுத்துட்டாரு. அவருடைய சாபத்தாலதான் இவ இவளுடைய அழகை இழந்து இப்படி அருவருப்பான உடலோட வந்து நிக்கிறா. அது மட்டும் இல்ல, கங்காதரியோட தாக்குதலை தடுத்து அந்த மாமுனிவரை நான் காப்பாத்தினதால இவளுக்கு சாபம் கொடுக்கும் போது இவளுடைய அழகெல்லாம் என்ன வந்து சேரட்டும்னு சொல்லி என்ன ஆசீர்வாதம் செஞ்சாரு அந்த மாமுனிவர். அந்த கோபத்துல இவ அந்த மாமுனிவருடைய உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்திட்டா, அவரும் இறந்துட்டாரு என்று கூற அதிர்ச்சியோடு அனைவரும் ஆருத்ராவை பார்த்தனர். ஆனால் அவள் இல்லை என்றோ ஆம் என்றோ ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. அவளது அந்த அமைதி அவளை குற்றவாளியாக்கிவிட வீட்டார் அவளை வாய்க்கு வந்தபடி திட்ட, இந்த செய்தி ஒரு சில நொடிகளில் ஊருக்குள் தீயாக பரவிவிட ஊரே திரண்டு வந்து நின்று ஆருத்ராவை பழிக்க ஆரம்பித்து விட்டது. அப்போது கூட அவள் எதுவும் பேசவில்லை. அமைதியாக கோயிலை நோக்கி நடந்தாள். ஊரே அவள் பின்னால் நடந்து வந்தது. அவள் கோயிலுக்குள் செல்ல முயல ஊரே கூடி அவளை தடுத்து, உனக்கு ஊருக்குள்ள மட்டும் இல்ல கோயில்ல கூட இடம் கிடையாது என்று கூற, கோயிலின் எதிரில் யாரோ ஒருவர் கட்டிய அந்த பாழடைந்த குடிசைக்குள் சென்று கதவை சாத்தி கொண்டாள் ஆருத்ரா. அதன் பிறகு அனைவர் முன் வந்து நின்ற ஆரண்யா, இவளை இப்படியே விட்டுடுங்க, ஆனா இவ எப்பவும் நம்ம கண்காணிப்பிலேயே இருக்கட்டும். எனக்கு அந்த மாமுனிவர் சில சித்திகளை கொடுத்திருக்காரு. நம்ம கிராம மக்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் என்கிட்ட வாங்க, நோயா இருந்தாலும் வேற எந்த பிரச்சனையா இருந்தாலும் நான் தீர்த்து வைக்கிறேன் என்று கூற, அவளது அழகில் மயங்கிய சில இளைஞர்கள் அவளை மணக்க விரும்பி அவள் முன் வந்து நின்று தங்கள் காதலை கூற, மன்னிச்சிடுங்க, நான் கல்யாணம் செஞ்சுக்க போற மாவீரன் நம்ம கிராமத்துல இல்ல. ஆனா அவன் என்ன தேடி வரணும்னா நான் அவனுக்காக தவம் இருக்கணும். இன்னையிலிருந்து நான் அவனுக்காக தவம் இருக்க போறேன். என்ன வேற யாரும் கல்யாணம் செஞ்சுக்க விருப்பப்பட வேண்டாம், அது உங்களால முடியாது.
பொண்ணு கேட்டு வரவும் வேண்டாம் என்று கூறிவிட்டு தன் வீட்டிற்கு வந்தவள் தனக்கென ஒரு தனி குடிசையை கட்டி கொண்டதோடு தன் பசியாற்ற தானே செடி கொடிகளை வளர்க்க ஆரம்பித்து விட்டாள். மிகவும் சுருங்கிய நாட்களிலேயே கண்ணை கொள்ளை கொள்ளும் ஒரு அழகான தோட்டம் அந்த குடிசையை சுற்றி உருவாகியும் விட்டது. பாழடைந்த குடிசைக்குள் தன்னையே சிறை வைத்துக் கொண்ட ஆருத்ராவுக்கு கோயில் பூசாரியும் இன்னும் ஒரு சில முதியவர்களும் உதவ அந்த குடிசை நல்ல ஒரு குடிசையாக மாறியது. காவி உடுத்தி ஒரு துறவி போல் அந்த குடிசையில் விழி மூடி அமர்ந்து விட்ட ஆருத்ரா தனக்கு உயிர் வாழ தேவையான காய்கனிகளை குடிசையின் பின்னால் ஒரு தோட்டத்தை அமைத்து அதில் அவளே உருவாக்கி அதை உண்டு காலத்தை கழித்தாலும் இடையிடையே இரவு நேரங்களில் ஆருத்ரா கிராமத்திற்குள் வந்து மக்களை தாக்கி செல்வதாக பழியும் சுமத்தப்பட்டு தண்டனைக்கும் உள்ளாகும் போது எல்லாம் பூசாரி எப்படியாவது அதை தடுத்து விடுவார். ஏனென்று தெரியவில்லை, அவருக்கு ஆருத்ரா மீது ஒரு நம்பிக்கை. அவள் எந்த தவறும் செய்திருக்க மாட்டாள் என்று அனைவரிடமும் அவர் வாதாடுவார். அந்த நம்பிக்கையை உடைத்துதான் அவரது மகளையே ஆருத்ரா அவர் கண் முன்னால் இழுத்து சென்று கொன்றுவிட்டதாக அவரை குற்றம் சாட்டியதோடு அவளுக்கு மரண தண்டனை அளிக்குமாறு கூறிய நாடகம் அரங்கேறியிருக்கிறது. இதுவரை நடந்ததில் தனக்கு தெரிந்த அனைத்தையும் கூறி முடித்த தாத்தாவை இமைக்காமல் பார்த்த தனுஷ், தாத்தா, கம்பன் ஐயாவுக்கு என்ன ஆச்சு? அதுக்கப்புறம் அவரை யாரும் பார்க்கலையா என்று கேட்டான். இல்லப்பா, அவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. அதுக்கப்புறமா நாங்க யாரும் அவரை பார்க்கவும் இல்ல. ஆருத்ரா கிட்ட கேட்டு பார்த்திருக்கலாமே, அவரை பத்தி அவளுக்கு ஏதாவது தெரிஞ்சிருக்குமே. கேட்டோம், தெரியலன்னு சொல்லிட்டா. சரி, காட்டுக்குள்ள ஆரண்யாவ ஆருத்ரா தேடி போனதா சொன்னீங்களே, அப்படின்னா ஆரண்யா காட்டுக்குள்ள இருக்கான்னு ஆருத்ராவுக்கு எப்படி தெரியும்? இல்லப்பா, அத பத்தி எங்களுக்கு தெரியல. அத பத்தி நீங்க யாரும் ஆரண்யா கிட்டயோ ஆருத்ரா கிட்டயோ கேட்கலையா? இல்லப்பா, இன்னைக்கு வரைக்கும் அத பத்தி கேட்கல. கூட போனவங்க கண்ணுல இருந்து மறைஞ்சு போய் ஆரண்யாவை ஆருத்ரா காப்பாத்தி இருக்கா. ஆனா காட்டுக்குள்ள என்ன நடந்ததுன்னு அவ சொல்லல. முனிவர் எதுக்காக சாபம் கொடுத்தார்னும் அவ சொல்லல. அவ சொல்லலதான், ஆனா அதையெல்லாம் ரொம்ப தெளிவா ஆரண்யா சொல்லிட்டாளேப்பா. கங்காதரிக்கு உதவ போய் அந்த முனிவர் கோபத்துல அவளுக்கு சாபம் கொடுத்திருக்காரு. இதை எதையும் ஆருத்ரா மறுக்கவும் இல்ல. நீங்க சொன்னது சரிதான் தாத்தா, ஆனா அதை எதையும் ஆருத்ரா ஏத்துக்கவும் இல்லையே. மௌனம் சம்மதம் தானேப்பா? தாத்தா, சில சமயங்கள்ல அந்த மௌனத்துக்கு ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கும். சரி தாத்தா, இப்ப ஆருத்ரா எங்க? குடிசைக்கு போயிட்டா. ஏன் உங்க கூட கூட்டிட்டு வரல? அவ வர விரும்பலப்பா. தாத்தா, அவ தனியா அந்த குடிசையில இருக்கிறது தான் அவளுக்கு ஆபத்து. அது அவளுக்கு புரியாட்டியும் உங்களுக்கு புரியலையா? எங்களுக்கு புரியுது, ஆனா கூப்பிட்டா வரமாட்டேங்கிறாளே, என்ன பண்ண சொல்ற? தாத்தா, நாகலோகம் போற வழி நம்ம கிராமத்துல இருக்குன்னு ஆரண்யா சொன்னது சரியா? அந்த வழியை தேடி கண்டுபிடிக்க கங்காதரி ஆருத்ரா உதவி கேட்டதா சொன்னதும் சரியா? தெரியலப்பா, ஆனா நம்ம ஊர்ல இச்சாதாரி நாகங்களுடைய நடமாட்டம் அதிகம் இருக்கு. அத ஊர் மக்கள் பலரும் பார்த்திருக்காங்க. ஏன் நான் கூட கம்பன் வாத்தியார் இங்க தங்கி இருந்த போது ரெண்டு தடவை அவர் இச்சாதாரி நாகங்களோட பேசிட்டு இருந்ததை பார்த்தேன். ஆனா அது என்னுடைய பிரம்மன்னு நான் முதல்ல நினைச்சேன். ஆனா தான் இச்சாதாரி நாகங்களை பார்த்ததாவும் அந்த நாகங்களோட பேசினதாவும் அவரே என்கிட்ட சொல்லும் போதுதான் நான் என் கண்ணால பார்த்தது உண்மைன்னு எனக்கும் உறுதியாச்சு. இன்னும் ஏதேதோ சந்தேகங்கள் தனுஷின் மனதில் எழுந்தாலும் அதையெல்லாம் கேட்டறிய அவன் தயாராகவில்லை. தாத்தாவால் அந்த சந்தேகங்களை தீர்த்து வைக்க முடியாது என்று அவனுக்கு புரிந்தது. சரி தாத்தா, இந்த ஊரே ஆருத்ரா தப்பான பாதையில போறான்னு நம்பினாலும் இந்த வீட்டு பொண்ணு ஆருத்ரா, அவளை நீங்க எப்படி தப்பா நினைச்சீங்க என்று கேட்டான். அதுக்கு காரணம் ஆரண்யாதான். ஆரண்யாவா? ஆமா, ஆரண்யாவும் ஆருத்ராவும் உயிர் தோழிகள். ரெண்டு பேரும் எந்த இடத்திலையும் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஆனா தீமைக்கு ஆருத்ரா துணை போனதாலதான் அதை விரும்பாத ஆரண்யா அவளை பத்தின உண்மைகளை எங்க கிட்ட சொன்னா. அத ஆருத்ரா எதிர்க்கவும் இல்ல, அதுல உண்மை இல்லைன்னு சொல்லவும் இல்ல. அதனால அதை நாங்க நம்ப வேண்டிய கட்டாயத்துல இருந்தோம். இப்ப எப்படி அவ நல்லவன் நம்புறீங்க? இப்ப கூட அவ மேல சந்தேகமும் இருக்கு, அவ நல்லவன்ற நம்பிக்கையும் இருக்கு. எங்களால ஒரு முடிவுக்கு வர முடியல. சரி தாத்தா, நான் கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கிறேன். பாலுச்சந்திரனை பார்த்த தனுஷ், என்னோட ரூமுக்கு வாங்க என்று கூறிவிட்டு எழுந்து அவனது அறைக்கு சென்றான். பகுதி பனிரெண்டு நிறைவடைந்தது. பகுதி பதிமூன்றில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.